வணக்கம் மக்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆயுசோட ஆரோக்கியத்தோட உங்கள் குடும்பங்களோட சந்தோஷமாக வரக்கூடிய புத்தாண்டு அத்தனையும் நீங்கள் கொண்டாடணும்னு இந்த அம்மாவோட ஆசை, ஆண்டவனை வேண்டிக்கிடுதேன். இப்போ இந்த நல்ல நாள் நல்ல நாளையில் ஒரு இனிப்பான செய்தியோடு அம்மா வந்திருக்கேன். அது என்னன்னா பாசிப்பயிறு தேங்காய் பால் பாயாசம். அதை எப்படி செய்யணுங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இப்போ பாசிப்பயிறு தேங்காய் பால் செய்யறதுக்கான பொருளை பார்ப்போம். பாசிப்பயிறு வந்து இரநூறு கிராம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் பால் எடுக்கணும். ம மண்டை வெல்லம் வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் பாசி பருப்புக்கு முந்நூறு கிராம் வெல்லம். அப்போ தான் நல்லா இனிப்பு நல்லாயிருக்கும். இங்கே வந்து அண்டி பருப்பு ஒரு நாலஞ்சு, கிஸ்மிஸ் பழம் ஒரு அஞ்சு, ரெண்டு ஏலக்காய். இப்போ இதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்லுதேன். முதல்ல தேங்காய் பால் எடுத்துகிட்டு காட்டுதேன். அதுக்கு தேவையான நெய், தேவையான உப்பு, நான் எப்படி இப்போ செய்யணுங்கிறத சொல்லுவேன். இப்போ இப்போ பாசி பயிரை குக்கரில் போட்டிருக்கேன். ரெண்டு மூணு விசில் விடணும். இப்போ இது கூட ஒரு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிடணும். அப்போ தான் இனிப்புக்கு நல்லாயிருக்கும். இதை இப்போ வேக வச்சு காட்டுதேன். பால் எடுத்து கொண்டு காட்டுதேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். அங்கே குக்கரில் பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிக்கிடுவோம். ஒரு ஒன்றரை டம்ளரு தண்ணி வச்சுக்கிடுவோம் பாகுக்கு. இப்போ வெல்லத்தை அதில் போட்டுருவோம். இப்போ தேங்காய் பாலும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். பாகும் காய்ச்சி கொண்டு வந்தாச்சு. கா பாகு கம்பி பதம் வேண்டாம், கரைஞ்சா போதும். வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசி பயிர் வந்து நல்லா குக்கரில் அழகாக வெந்துட்டு இப்போ எல்லாம் அடுப்பில் வச்சு எப்படி கிண்டன்னு சொல்லுதேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க முதல்ல. இப்போ சட்டி தூக்கி அடுப்பில் வைக்கேன். இப்போ பாகை ஊற்றுதேன். இப்போ இதில் ஏலக்காய் மட்டும் போடுதேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஸ்பூனை ரெண்டு ஸ்பூனை ஊற்றிக்கங்க. சூடானதும் அண்டி பருப்பு கிஸ்மிஸ் பழம் அதில் போட்டு வறுத்து ஊற்றிக்கோங்க.
எடுத்துக்க. ஆ இப்போ பச்சை பயிறு தேங்காய் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அம்மா பச்சை பயிரும் தேங்காய் பால் பாயாசமும் செஞ்சு காட்டியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல ரெசிபியோட அம்மா என் பிள்ளைகளை பார்க்க வருவேன். மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மக்களே. அம்மா இன்னைக்கு பச்சை பயிறு தேங்காய் பால் பாயாசம் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல ரெசிபியோட என் பிள்ளைகளை பார்க்க வருவேன். நன்றி, வணக்கம்.